அழகர் கோயிலை வந்து உண்மையிலேயே நீங்கள் எந்த தரப்பு ஆளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அழகர் கோயிலை பற்றி பேச பேச பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி ஒரு உற்சாகம் இருக்குது. ஏன்னா ஆயிரம் கதைகளுக்கு மேலே அழகர் கோயிலை சுற்றி இப்பயும் இருக்குது, இதுக்கு முன்னாலேயும் இருக்குது, இனிமேயும் பிறப்பிக்கப்படும். உள்ளே இருக்கிற கோயில் வந்து பௌத்த கோயிலா, அசீவக கோயிலா, இல்லை அங்கே வந்து பெருமாள் ஆதியிலேருந்து இருந்தாரா, இந்த மாதிரியான நிறைய விவாதங்கள் அங்கே இருக்குது. அதெல்லாம் தாண்டி இது அத்தனையுமே கேட்பதற்கு மகிழ்ச்சியாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அப்போ மேலே பார்த்தீங்கன்னா தீர்த்தகர ராக்காயம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையில் இன்ன சாதின்னு சொல்ல முடியாத எல்லா சாதி மக்களும் வணங்குகின்ற ஒரு பெண் தெய்வம். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு பெருமாள் கோயில் பிரம்மாண்டமாக இருக்குங்கிறதே இங்கே பலருக்கும் மைண்டுக்கு வராத ஒரு விஷயம். ஏன்னா அழகர் கோயில்னா பதினெட்டாம் padi கருப்பும் மேலே இருக்கக்கூடிய ராக்காயம்மன் கோயிலும் வழியில் இருக்கக்கூடிய palamuthirsolai இருக்கக்கூடிய murugan கோயிலும் தான். மேலே போகிற எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு கூட கீழே இருக்க கோயிலுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மைதான். ஏன் ஆனால் அதுதான் நான் முதலே சொன்ன மாதிரி அந்த எண்ணிக்கையில் வழிபடப்படுற ஒரு தெய்வம் மதுரைக்குள்ளே வரும் பொழுது பத்து லட்சம் பேர் போய் திரள்றான்னா இந்த நிகழ்ச்சியை அப்படியே தள்ளி விட்டுலாம் போக முடியாது. நல்லா உற்று கவனித்து இதில் என்ன ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மதுரையின் அடையாளம் அழகர் கோயில். மதுரையின் அடையாளம் அழகர் கோயில் திருவிழா.
மதுரையில் பல சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப குறிப்பாக வந்து தலங்கள், அதாவது இந்த பக்தி தலங்கள் இல்லாட்டி வந்து கோயில், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே மதுரையில் ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறுமே ரொம்ப அடர்த்தியானதாகவும் ரொம்ப பழமை வாய்ந்ததாகவும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது alagarkovil, அந்த alagarkovil மலை, அதில் இருக்கக்கூடிய palamuthirsolai அப்படின்னு சொல்லக்கூடிய murugan கோவில், இதையெல்லாம் நம்ம பற்றி இன்றைக்கி பேசலாம்னு இருக்கோம். முதல்ல ரஃபிக் அவர்களுக்கு வணக்கம். ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அந்த palamuthirsolai பற்றி எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கலாம்? palamuthirsolai என்பது எப்போ வந்தது? ஏன்னா கீழே வந்து ஒரு வைணவத்தலமான பெருமாள் கோவில் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு நாட்டார் வழிபாடு அல்லது அல்லது வந்து ஒரு சிறுதெய்வ வழிபாடாக ஒரு karuppasamy இருக்குது. அதுக்கு மேலே தீர்த்தக்கரை அப்படின்னு சொல்லி தீர்த்தக்கரை ராக்குன்னு சொல்லி அப்படி ஒரு சாமி இருக்குது. இவ்வளோ சாமிகள், இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த அழகர் கோ இந்த alagarkovil அப்படிங்கிறதுக்கான வரலாறு என்ன? எது முதல்ல வந்தது? எப்படி பார்க்கணும்? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
மதுரையின் அடையாளம் அழகர் கோயில். மதுரையின் அடையாளம் அழகர் கோயில் திருவிழா. ஏன்னா கேட்குறதுக்கும் பழகிறதுக்கும் பார்க்குறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விழா. அதாவது இறை நம்பிக்கைகள் நிறைய வகைகள் உண்டு. நாம் இறைவனை தேடி போதல், இறைவன் நம்மளை தேடி வருதல். எதன் காரணமாகவோ இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருந்து பெருமாள் மதுரைக்குள்ளே வர்றார். மக்கள் எல்லாம் போய் எதிர்கொண்டு வரவேற்கிறார்கள் அந்த பெரிய விழாவாக. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அந்த பத்து நாள் திருவிழாவில் ஒரு பத்து லட்சம் பேராவது குறைஞ்சபட்சம் கலந்துக்கிறாங்க. அப்படியே நீங்கள் அழகர் கோயில் போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு எட்டுலேருந்து பத்து வருடங்களுக்கு முன்னால் அழகர் கோயிலுடைய ஒரு வருஷத்துக்கான வருகையே வந்து ஒரு லட்சத்தை தாண்டாது.
அப்போது ஒரு திருவிழாவுக்கு பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் கூடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தலத்தில் பெருசாக யாரும் அங்கே போகிறதில்ல, வரதில்லை. ஆனால் இன்றைக்கி நிலைமை மாறி இருக்குது. இன்றைக்கி நிறைய பக்தர்கள் வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாகத்தான் இருக்குது. அழகர் கோயிலை வந்து உண்மையிலேயே நீங்கள் எந்த தரப்பு ஆளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா ஒரு பெருந்திருவிழா எப்படியெல்லாம் நடந்து எப்படியெல்லாம் பரிணமித்து நடந்தது, அரசுகள் மாறும் பொழுது விழா எப்படி மாற்றம் பெற்றது, உள்ளே இருக்கிற கோயில் வந்து பௌத்த கோயிலா, அசீவக கோயிலா, இல்லை அங்கே வந்து permal ஆதியிலேருந்து இருந்தாரா, இந்த மாதிரியான நிறைய விவாதங்கள் அங்கே இருக்குது. அதெல்லாம் தாண்டி இது அத்தனையுமே கேட்பதற்கு மகிழ்ச்சியாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இதுதான் நான் முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த மலை மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட tamilnadu இருக்கிற நிறைய மலைகள்லையுமே இப்படி எல்லா மதத்தை சேர்ந்த கடவுள்களும் நாட்டார் தெய்வ வழிபாடு உள்ள கோயில்களும் தான் இருக்கும். முதல்ல ஒரு மலை என்பது ஒரு ஒற்றை கடவுளுக்கு சொந்தமானது இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டை நான் வந்து இங்கே நடக்கக்கூடிய இந்த thiruparankundram சம்பவத்திலிருந்து நான் ஹைலைட் பண்ண விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சுந்தரராஜ பெருமாள், அங்கே இருக்கக்கூடிய வைணவ திருப்பதியுடைய பேர் வந்து அந்த சாமியுடைய பேர் வந்து சுந்தரராஜ பெருமாள். மதுரையில் இருக்க ஒரு சுந்தரேஸ்வரர். யோசிச்சு பார்த்தா தெரியும், அழகு அழகு சம்பந்தப்பட்ட ஒரு பெயராக இருக்குது. ஆனால் இவர் பேர் சொக்கநாதர், மதுரையில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் பேர். அங்கே இருக்க ஒரு பேர் alagar. அப்போ தூய tamil பேர் சமஸ்கிருத பேராக மாறி போயிருக்கு. ஆனால் சுந்தரேச பெருமாள் அப்படிங்கிறது பெரும்பாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க. அழகர் கோயில் தான். அழகர் கோயில் என்பது ஒரு ஊர் இப்போதைக்கு. அங்கே இப்போ குடியிருப்பு பகுதிகள் வந்துருச்சு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அந்த வழி நெடுகையே பார்த்தீங்கன்னா பெருமாள் பெயரை கொண்ட வேற வேற ஊர்கள் இருக்கும். அப்பன் திருப்பதி, சுந்தர்ராஜன் பட்டி, இப்படி தான் பேர் இருக்குது. பொய்கைக்கரைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அது அழகர் கோயிலில் தெப்பம் இல்லாத தெப்பக்குளம் இல்லாததுனால பொய்கை இங்கே இருக்குது. அந்த அழகர் கோயில் சாமி வருவதற்கு பொய்கைக்கரைப்பட்டியில் தான் தேர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கும் அதுக்கு நடுவில். அது போக மலையில் பார்த்தீங்கன்னா மலை முழுவதுமே ஆச்சரியம். எல்லாருக்கும் பெருசாக தெரியாத விஷயம், அழகர் கோயிலில் ரெண்டு ஆறுகள் உற்பத்தி ஆகின்றன. ஒன்று சிலம்பாறு எல்லாருக்கும் தெரியும், இன்னொரு பேர் எனக்கும் தெரில. அது வந்து கிட்டத்தட்ட மேலூரை தாண்டி ராமநாதபுரம் பாதி வரைக்கும், சிவகங்கை பாதி வரைக்கும் ஓடக்கூடிய ஒரு காட்டாறு. அந்த காட்டாறு இப்போ காணும். இந்த சிலம்பாறு நமக்கு இப்போ தெரியும். அந்த சிலம்பாறும் இப்பொழுது நூபுரகங்கை என்று வழங்கப்படுகிறது. நீங்கள் மலை உச்சிக்கு போக போக பார்த்தீங்கன்னா அந்த அழகர் கோயில் மலையில் அப்படி ஒரு அடர்த்தியான காடு, காட்டு மாடுகள், மந்திகள், குரங்குகள், பழந்தின்னி வவ்வால்கள் இதெல்லாம் அங்கே வந்து நிறைய இருக்கும். பார்க்கறதுக்கு கேட்குறதுக்கு ரம்மியமான ஒரு சூழல் வந்து அங்கே இருக்கும். நான் சின்ன வயசில் அழகர் கோயிலுக்கு போயிருக்கோம், நடந்து போவோம். அப்போ மேலே போகும் பொழுது palamuthirsolai இன்றைக்கி இருக்கிற மாதிரியான கோயிலாக அது இல்லை. ஒரு சின்ன ஒரு மரத்தடியில் சாமி இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து கட்டுனாங்க. நாங்கள் போய் பார்க்கும் பொழுதெல்லாம் இது palamuthirsolai murugan சொல்லுவாங்க. ரொம்ப அழகர் கோயிலை பற்றி பேச பேச பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி ஒரு உற்சாகம் இருக்குது. ஏன்னா ஆயிரம் கதைகளுக்கு மேலே அழகர் கோயிலை சுற்றி இப்பயும் இருக்குது, இதுக்கு முன்னாலேயும் இருக்குது, இனிமேயும் பிறப்பிக்கப்படும். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்பேஸ் உள்ள ஸ்கோப் உள்ள ஒரு இடமாக அது இருக்குது. நான் இப்போ ரீசெண்டாக நான் palamuthirsolaiக்கு போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு கதை கேட்டேன். palamuthirsolaiக்கு முன்னால் ஒரு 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 முப்பது நாற்பது அடிக்கு முன்னாட மடிக்கு ஏறுற பாதையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி பாதை ஒன்று போகும். அந்த வண்டி பாதை மேலே இருக்கிற தீர்த்தக்கரை ராக்காயம்மன் கோயிலுக்கு போய் முடியும். இந்த பாதை என்ன பாதைன்னு கேட்கும் பொழுது alagar ஆடி மாதத்தில் தீர்த்தம் ஆடுவதற்கு மேலே வர்றார். அப்போ நம்மெல்லாம் இந்த பாதையில் போகிறோமே ரோட்டில், alagar ஏன் இந்த பாதையில் போகிறாருன்னு கேட்கும் பொழுது அங்கே அந்த சோளக்கருது விற்றுக்கிட்டு இருக்க அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை, அவர் மதுரையில் துலுக்கநாச்சியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றாருல, அப்படி போயிட்டு வரும் பொழுது அவரை வந்து நாலு மாதம் வந்து அவங்களோட மனைவியாகிய சுந்தரவள்ளி தாயார் வந்து வெளில போட்டுறாங்க. அந்த தீட்டை கழிக்கிறதுக்கு தான் அவர் மேலே வந்து தீர்த்தம் ஆடுறாரு. அப்போ murugan என்பவர் தன்னுடைய தங்கையின் மகன், மருமகன். அதனால் அவர் மூஞ்சில முழிக்க வெக்கப்பட்டுட்டு அவர் சந்துக்குள்ளே இந்த பாதையில் போகிறாருன்னு கேட்கும் பொழுது உண்மையிலேயே இதை கேட்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது எனக்கு. ஏன் அப்படின்னா துலுக்கநாச்சியார் மண்டபம்னே மதுரை வண்டியூரில் ஒன்று கிடையாது முதல்ல. அப்படி ஒரு கதை வந்து இங்கே வழி வழியாக இருக்கே தவிர அப்படி ஒரு மண்டபம் கிடையாது. சுந்தரராஜ permal kallalagarஆக மாற்றம் பெற்று அல்லது இப்போ kallalagarஆக அவதாரம் kallalagarஆக வந்து திரும்பி போகிறது வந்து துலுக்கநாச்சியாரை பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்ச செய்தி. ஆனால் அந்த செய்தியை தாண்டி இது சுந்தரவள்ளி தாயார் வெளில போட்டிருக்கிறாங்க அவரை, அவர் மேலே குளிக்க போகிறதுக்கு உள்ளே விட மாட்டாங்கன்ற கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக போயிட்டே இருக்குது. இப்போ இந்த கதையை நான் எனக்கு தெரிஞ்ச மொழியில் சொல்லிட்டேன். இதை நீங்கள் அங்கே போய் கேட்டு பாருங்களேன், இன்னும் கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான கதைகள், இந்த உறவு முறைகள் அப்படிங்கிறது ஒரு மண்ணிலுடைய ஒரு ஒரு வழக்காக இருக்கும். அந்த வழக்கை நீங்கள் அவங்களுடைய ஸ்லாங்லேயும் அவங்களுடைய டோன்லையும் நீங்கள் கேட்கும்போது இன்னும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அதே போல் தான் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வாக்கில் நான் கல்லூரியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது ஒரு வட இந்திய பேராசிரியர் குழு வந்திருந்தது. அந்த டீச்சர்ஸ் எல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு அழகர்கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ ஒரு வேனில் தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிருந்தேன். அப்போ நான் வந்து எல்லாத்தையும் அர்ஜு பண்ணுறேன், எப்போ அஞ்சு மணிக்குள்ளே கீழே இறங்கிடணும், கோயிலை வந்து அதுக்கப்புறம் இருட்டுனா நட சாத்த வாய்ப்பு இருக்குது, நம்ம இருட்டுக்குள்ளே போய் கோயிலை பார்க்க முடியாது அழகர் கோயில், ஸோ மேலே போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறோம். டிரைவர் வந்து நம்ம நான் அவருக்கு சொல்லியிருக்கிறேன், பட் அவருக்கு என்ன உள்வாங்கிட்டாருன்னு தெரியல. மேலே போயிட்டு சாவாசமாக வந்து மலையில் போய் குளிச்சுட்டு palamuthirsolai வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டில் வண்டி எடுத்துகிட்டு கீழே போயிட்டாப்புல. என்னன்னு ஓடி போய் கேட்குறேன், என்ன தம்பி நம்ம alagarkovil இன்னும் போகல, alagarkovil இப்போ தானே போனோம்னே அப்படின்றாப்புல. அவரை பொறுத்தளவுக்கு என்னென்னா alagar கோயில் அப்படிங்கிறது மேலே இருக்கிறது தான், கீழே இருக்கிறது கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு permal கோயில் பிரம்மாண்டமாக இருக்குங்கிறதே இங்கே பலருக்கும் மைண்டுக்கு வராத ஒரு விஷயம். ஏன்னா alagar கோயில்னா பதினெட்டாம் padi கருப்பும் மேலே இருக்கக்கூடிய ராக்காயம்மன் கோயிலும் வழியில் இருக்கக்கூடிய palamuthirsolai இருக்கக்கூடிய murugan கோயிலும் தான். இப்படி நீங்கள் அங்கே போக போக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறையா கதைகள் கிடையாது. அப்போ சொன்னேன், இல்லைப்பா கீழே ஒரு பெரிய கோயில் இருக்குது, அந்த கோயில் தான் நம்ம இவங்களை கூட்டு வந்திருக்கோம் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களுக்கு ராக்காயம்மனை பற்றி தெரியறதை விட அழகரை பற்றி தான் தெரியும். அப்புறம் அவங்கெல்லாம் வந்து பேசிக்கலாக பெருமாளை கும்பிடுறவங்க கிட்டத்தட்ட. ஸோ பெருமாளை பார்க்கணும்னு சொன்னேன். அப்படியான கீழே ஒரு பெரிய கோயில் இருக்கான்னு கேட்டார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது, ப்ளஸ் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏன் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நாள், ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சில் எனக்கே வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட தோப்பாவோட தன்னோட புக்கிலே கூட எழுதியிருப்பார். என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே போகிற எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு கூட கீழே இருக்க கோயிலுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். ஏன் ஆனால் அதுதான் நான் முதலே சொன்ன மாதிரி அந்த எண்ணிக்கையில் வழிபடப்படுற ஒரு தெய்வம் மதுரைக்குள்ளே வரும் பொழுது பத்து லட்சம் பேர் போய் திரள்றான்னா இந்த நிகழ்ச்சியை அப்படியே தள்ளி விட்டுலாம் போக முடியாது. நல்லா உற்று கவனித்து இதில் என்ன ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலைக்கும் கீழே ஔவையாருக்கு நாவல் பழம் உழுப்பின மரம் அப்படின்னு ஒரு மரத்தில் போர்டு வச்சு இப்போ அதை சுற்றி கூட ஒரு கோயில் கட்டிருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் விஷ்ணு தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் பீடம், விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலை கூட அவங்க வச்சுருக்காங்க. அதை ராமதேவர்னு கூட சொல்கிறாங்க. இது எல்லாமே ரீசெண்டாக வந்துட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா மேலேருந்து தண்ணி வருது, அது கீழே வந்துட்டு கீழே போகுது, அவ்வளோதான். பட் அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது. அதே மாதிரி மலையடி வாரத்தில் பார்த்தீங்கன்னா சப்தகன்னி வழிபாடுகள் இருக்கும். மலைக்கு மேலே போனீங்கன்னா ஜெயின் பெட்ஸ் இருக்கும். அப்போ மேலே பார்த்தீங்கன்னா தீர்த்தகர ராகாயம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மதுரையில் இன்ன சாதின்னு சொல்ல முடியாத எல்லா சாதி மக்களும் வணங்குகின்ற ஒரு பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வம் பார்த்தீங்கன்னா மலையாள தெய்வம் என்று சொல்கிற கதைகளும் இருக்குது. வேறு சில தமிழ்நாட்டை சேர்ந்த தெய்வம்னு சொல்கிற கதை இருக்குது. அழகருக்கு வந்து மூத்த தங்கச்சி மீனாட்சிக்கும் பெரியவள் என்கிற கதை இருக்குது. அவங்க வந்து அழகர்கிட்ட கேட்டாங்களாம், அண்ணா நீ வந்து மதுரை மீனாட்சிக்கு அண்ணா நீ மீனாட்சிக்கு மதுரையே எழுதி கொடுத்துட்ட, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் மலை உச்சியை மட்டும் எனக்கு விட்டுரு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலையை ஏதோ ஒரு வகையில் இது ராக்காயம்மன் கோயில் மலை, இது palamuthirsolai மலை, இது alagar மலை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்ம பாஷை சொல்ல போனால் பங்கு பாகம் போடுற கதைகளாகத்தான் இது இருக்கு. இது பக்திக்கு மட்டும் கிடையாது, அந்த மலைக்கும் சேர்த்து சொல்கிறேன். கேட்கறதுக்கு நல்லா இருக்குன்னா கூட உள்ள ஒரு கண்டிப்பாக ஒரு அரசியல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போது கீழேருந்து மேலே போய் சாமி கும்பிடுறாங்க, சாமி அவங்க போய் தீர்த்தம் ஆடுது. அது கண்டிப்பாக ராக்காயம்மனை பார்க்க அவர் போகலை, தீர்த்தம் ஆட போகிறார். நூபுரகங்கை என்று சொல்லப்படுகின்ற சிலம்பாருக்குத்தான் அவர் வந்து குளிப்பதற்காக போகிறார். அந்த தீர்த்தவாரி மலை உச்சியில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மதுரை வீரன் காலத்தில் alagar மலையில் கள்ளர்கள் நிறைய, அதாவது திருடர்கள் வந்து நிறைய இருந்தாங்கன்னெலாம் கூட கதை இருக்குது. அப்போ ஏதோ ஒன்று அங்கே வந்து ஒரு பெரும் செல்வம் மிக்க ஒரு வளம் மிக்க ஒரு மலை அது. அந்த மலையை பங்கு போட்டுக் கொள்வதற்கு அனைத்து சமய மக்களும் அதில் முயன்றிருக்கிறார்கள். அதுக்கு கடவுளை வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு பேசு பொருளாக வச்சு சுவாரஸ்யமான கதைகள் வைக்கும் பொழுது நம்மளை மாதிரியான சாதாரண மனுஷங்க சண்டை நீ போடு, murugan உம் என் கடவுள் தான், பெருமாளும் என் கடவுள் தான், raakkai என் கடவுள் தான் சொல்லி அதுக்குள்ளே அவங்களுக்கு தகுந்தாப்ப ஒரு கிளைக்கதையை உருவாக்கிக்கிட்ட அந்த சுவாரஸ்யம் தான் ரொம்ப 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 ஒரு பாசிட்டிவான விஷயம்.